நம்பகமான செய்திகளுக்கு நம்பிக்கை. வணக்கம். முதலில் முதன்மை செய்திகள்.
Malaysia யாருக்கும் சாதகமாக செயல்படவில்லை, பிரதமர் அன்வார். சுங்கை பாக்காப் இடைத்தேர்தல் ஜூலை 6ஆம் தேதி நடைபெறும், மலேசிய தேர்தல் ஆணையம் அறிவிப்பு. கிள்ளான் துறைமுகத்தில் 3.5 பில்லியன் ரிங்கெட் வரி ஏய்ப்பு நடவடிக்கை முறியடிப்பு. காரை செலுத்திய 11 வயது சிறுவன் தந்தைக்கு அபராதம் விதிப்பு. ஜெயின் ரயானின் பெற்றோரின் தடுப்பு காவல் நீட்டிக்க விண்ணப்பிக்கப்படும் உசைன் ஒமார் கான்.
அமெரிக்காவுக்கும் சீனாவுக்கும் இடையே நிலவும் பதட்டங்களுக்கு மத்தியில் Malaysia யாருக்கும் சாதகமாக செயல்படாமல் நடுநிலையாக செயல்படுகிறது என்று பிரதமர் டத்தோஸ்ரீ anwaribrahim தெரிவித்தார்.
Malaysia எந்த நாட்டை தேர்ந்தெடுக்கும் என்பது பற்றிய விவாதங்களும் ஊகங்களும் பயனற்றது என்பதையும் பிரதமர் தெரிவித்தார். Malaysia ஒரு பக்கம் சார்புடையது என்று நினைப்பது மிகைப்படுத்தப்பட்ட கருத்து என்பதையும் பிரதமர் சுட்டிக்காட்டினார். Malaysia சுதந்திரமான நாடாகும். அமைதி, முன்னேற்றம், பரஸ்பர மரியாதை மற்றும் மிக முக்கியமாக சர்வதேச சட்டம் மற்றும் ஒத்துழைப்பை மதிக்கிறது என்று 37வது ஆசிய பசிபிக் வட்டமேசை மாநாட்டில் தலைமை உரையாற்றிய போது அவர் இவ்வாறு கூறினார்.
சுங்கை பாக்காப் சட்டமன்ற தொகுதிக்கான இடைத்தேர்தல் ஜூலை 6ஆம் தேதி நடைபெறும் என்று தேர்தல் ஆணையத்தின் துணைத் தலைவர் அஸ்மி ஷாரோம் தெரிவித்தார்.
இடைத்தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளரின் வேட்புமனு தாக்கல் ஜூன் 22ஆம் தேதி திட்டமிடப்பட்டுள்ளது. மேலும் ஜூலை 2ஆம் தேதி முன்கூட்டியே வாக்குப்பதிவு நடைபெறும் என்று அஸ்மி ஷாரோம் குறிப்பிட்டார். சுங்காய் பாக்காப் சட்டமன்ற தொகுதி உறுப்பினர் நூர் ஜம்ரி லத்தீப் காலமானதை தொடர்ந்து அங்கு இடைத்தேர்தல் நடத்தப்படவுள்ளது. கடந்த தேர்தலில் நூர் ஜம்ரி லத்தீப் 1563 வாக்குகள் பெரும்பான்மையுடன் அத்தொகுதியில் வெற்றி பெற்றார்.
3 அமலாக்க பிரிவினர் சிலாங்கூரில் உள்ள கிள்ளான் துறைமுகத்தில் வரி ஏய்ப்பு நடவடிக்கையை முறியடித்துள்ளனர். இதனால் நாட்டிற்கு ஏற்படவிருந்த 3.5 பில்லியன் ரிங்கிட் வரி இழப்பு தடுக்கப்பட்டுள்ளது.
MACC, சுங்கத்துறை, உள்நாட்டு வருவாய் வாரியம் ஆகியவற்றின் கூட்டு சோதனை நடவடிக்கையின் வாயிலாக இந்த வெற்றி கிடைத்தது. குறிப்பாக இந்த சோதனையில் வரி ஏய்ப்பு செய்யப்பட்ட பொருட்கள் இருந்த 9 கொள்கலன்களை அதிகாரிகள் பறிமுதல் செய்தனர். கடத்தப்படும் பல்வேறு வகையான பொருட்கள் இதில் அடங்கும் என்று MACC வட்டாரம் கூறியுள்ளது.
காரை செலுத்திய 11 வயது சிறுவன் விவகாரத்தில் சிறுவனின் தந்தைக்கு காவல்துறையினர் அபராதம் விதித்துள்ளதை சிபு மாவட்ட காவல்துறை தலைவர் துணை கமிஷனர் ஜுல்கிஃப்லி சுஹைலி உறுதிப்படுத்தினார்.
1987ஆம் ஆண்டு சாலை போக்குவரத்து சட்டத்தின் செக்ஷன் 26 உட்பிரிவு 1 கீழ் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. காரை செலுத்திய சம்பந்தப்பட்ட சிறுவனும் அவனுடைய பெற்றோரும் சிபு போக்குவரத்து போலீஸ் நிலையத்திற்கு விசாரணைக்காக அழைக்கப்பட்டனர். ஆட்டிசம் காரணமாக அந்த சிறுவன் இதுபோன்ற செயல்களில் ஈடுபட்டதாகவும் சிபு மருத்துவமனையின் மனநல பிரிவின் மருத்துவ சான்றிதழ் உள்ளதாகவும் ஓர் அறிக்கையின் வாயிலாக காவல்துறை தெரிவித்தது. முன்னதாக 30 வினாடிகள் அடங்கிய காணொலி ஒன்றில் சிறுவன் சொந்தமாக காரை செலுத்தி கொண்டு செல்லும் காணொலி பதிவுகள் வெளியாகி வைரலானது. ஜாலான் ஞாபூர் பகுதியில் சிறுவன் காரை செலுத்தியுள்ளான்.
குற்றவியல் சட்டத்தின் பிரிவு 302 கீழ் விசாரணைக்கு உதவுவதற்காக கொலை செய்யப்பட்ட சிறுவன் ஜெயின் ரயனின் பெற்றோரின் தடுப்பு காவலை நீட்டிக்க விண்ணப்பம் செய்யப்படும் என்று சிலாங்கூர் காவல்துறை தலைவர் உசேன் ஒமார் கான் தெரிவித்துள்ளார்.
சிறுவனின் பெற்றோரின் தற்போதைய தடுப்பு காவல் நாளை முடிவடையும் நிலையில் அதனை நீட்டிக்க காவல்துறை முடிவு செய்துள்ளதையும் அவர் உறுதிப்படுத்தினார். அவர்களிடம் வாக்குமூலம் பதிவு செய்யப்பட்டிருந்தாலும் அவர்களிடம் தொடர்ந்து விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்று அவர் கூறினார். நேற்று முன்னாள் அரசு துணை வழக்கறிஞர் ஃபஹ்மி அப்துல் மொயின் ஜைனின் பெற்றோரின் வழக்கறிஞர்களான மஹமூத் ஜுமாத் வழக்கிலிருந்து விலகியதைத் தொடர்ந்து அவரது பெற்றோரின் பிரதிநிதித்துவத்தை எடுத்துக்கொள்வதாக அறிவித்தார். சிறுவனின் பெற்றோர் கடந்த வெள்ளிக்கிழமை கைது செய்யப்பட்டனர். கடந்த ஆண்டு டிசம்பர் 5ஆம் தேதி ஜைன் காணாமல் போய் பிணமாக மீட்கப்பட்டார்.
இதனுடன் நம்பிக்கை செய்திகள் நிறைவடைகின்றன. Malaysia உட்பட அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்பிக்கை ஊடகத்துடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். வணக்கம்.